ரொம்ப வருத்தமாக இருக்கு, கடவுள் ஏன் சார் என்னை இப்படி சோதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. நீங்களும் கேட்பீல், நானும் கேட்பேன். ஒரு காரியம் நடக்கலைன்னா கண்டிப்பாக இந்த கேள்வி இருக்கும். ஆனால் கேள்விகளுக்கு பதில் நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த இயற்கையான சக்தி, இந்த நல்ல சக்தி, இந்த அருமையான பலன் கொடுக்கக்கூடிய இந்த உலகம் ஒரு அற்புதமான பூமி, இந்த பொக்கிஷமான பூமி. நீங்கள் இந்த ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்த்துட்டேன்னா அந்த பூ, அந்த பூவுடைய தன்மைகளை அப்படியே அழகாக காமிச்சது, அந்த பூமியோடைய தன்மைகளை அழகாக காமிப்பேன். நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படியே இரவு நேரம் பார்த்தீங்கன்னா இயற்கை இந்த பூமியை இவ்வளோ அழகாக படைச்சிருக்கே அப்படின்னு சொல்லுவோம். சுவிட்சர்லாந்து போனால் சரி, ஜெர்மன் போனால் சரி, மணாலி போனாலும் சரி, அதே சமயத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலை, இறைவனுடைய கோயில், அந்த அதிசயங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டின அதிசயங்கள், இதெல்லாம் பார்த்தா இப்போ ஏற்பட்ட அதிசயமான உலகத்தில் இறைவன் நம்மளை வச்சிருக்கிறதே பெரிய ஒரு பலன்கள். இதை வந்து சுற்றிலும் இருக்கும்போது ரசிக்காமல் நம்ம வருத்தத்தில் இருக்கோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய இன்னைக்கு பிரச்சனை, இன்னத்து பிரச்சனை தான் அது. உண்மையாக நான் சொல்கிறேன், எப்பவுமே பிரச்சனை கிடையாது, இன்னத்து பிரச்சனை. இந்த இன்னத்து பிரச்சனையை அல்லது இந்த மாத பிரச்சனையை, இந்த வருஷ பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு பேர் நம்மளுடைய வேண்டுதல் அப்படின்னு சொல்லுவாள். பூஜையில் இது பேர் வேண்டுதல்னு சொல்லுவாள். எப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தி மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. உதாரணத்துக்கு காற்று, நெருப்பு, உதாரணத்துக்கு இந்த வானம், பூமி, இது எல்லாத்துக்குமே ஒரு விதமான கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த கனெக்டிவிட்டி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே சண்டை பிடிச்சிக்காது, இது எல்லாமே சண்டை பிடிச்சிக்காது, எல்லாமே ஒன்றுக்குள்ளே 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 அணுவாக இருக்கிறது. வள்ளலார் பெருமான் ரொம்ப அழகாக சொல்கிறார், இந்த புவியில் இன்னொரு புவி இருக்குது, இந்த புவியில் இன்னொரு புவி இருக்குது, அதாவது இந்த பூமியில் இன்னொன்று, இதுக்குள்ளே எல்லாமே கலந்து இருக்குது, நெருப்பு கலந்துருக்கு, எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்றாக கலந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பொக்கிஷத்தை ஒவ்வொரு நேரமும் வழங்குறது. நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த மூச்சு காற்றை எடுக்க முடியலன்னா இந்த உடலுக்கு இங்கே வேலை இல்லாமல் போகும். அப்போ இயற்கையோட சம்மந்தப்பட்டு இந்த மூச்சு காற்று 24 மணி நேரம் நீங்கள் தூங்கினாலும் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இறைவன் நீங்கள் தூங்கினாலும் உங்களுக்கு வேலை செய்யலை. திருப்பதி பெருமாள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் 1 மணி நேரம் அதுவும் சுத்தம் பண்ணுறா, அதை முடிச்சதுக்கப்புறம் பெருமாள் வந்து அப்படியே அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதே தான், அதே தான், அதே தான், அதே தான். ஆக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் முதல்ல கேட்கணும். எப்படி கேட்கறது அப்படின்னு கேட்டோம்னா பாசிட்டிவாக கேட்கணும், ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக கேட்கணும். நான் மிகப்பெரிய வெற்றியாளனாக வருவேன், எனக்கு இறைவா எனக்கு காப்பாற்று, நீ தான் எல்லாம், உன்னை சரண்டர் ஆகிறேன், கண்டிப்பாக இந்த காரியத்தை நான் ஜெயிச்சே தீருவேன், உனக்கு தெரியும் நீங்கள் இந்த காரியத்தை எனக்கு நடத்தி கொடுப்பீங்கிறத இந்த பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் பேசணும். அப்போ எப்போ உங்களுக்கு தேவை? தனிமை என்பது தேவை. தனிமைனா எப்போ? பிரம்ம முகூர்த்தம், காத்தால கரெக்டாக ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தனிமை, யாரும் இருக்க மாட்டா. அப்படி இருக்கும்பொழுது வெளியில் இருக்கக்கூடிய காற்று, அந்த இறைவன், மன அமைதி, இதெல்லாம் சேர்ந்து வரும்போது கண்டிப்பாக அந்த காரியங்கள் நடக்கிறது. அடுத்தது நீங்கள் சாயந்தரம் பண்ணக்கூடிய பூஜை, இந்த சந்தி வேலையில் பண்ணுறது. அடுத்தது மத்தியானம் பண்ணக்கூடிய பூஜை. இப்படி இந்த பூஜை புனஸ்கார நேரங்களை அந்த காலத்தில் வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்கா. நாம் இயற்கையோட இறைவன் கூட உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குற அற்புதமான நேரம். ஆக நீங்கள் வேண்டுதல் நடத்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவிகள் செய்கிறது. அதை எப்படி கேட்கணுங்கிற விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றியாகும். எப்படி சார் கேட்கறது? சந்தோஷமாக ஆனந்தமாக கேட்கணும். அப்படி கேட்டுட்டேன்னா அற்புதமான பலன்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சம் காட்டும் விதிமுறைகளை வகுப்பாக நம்ம வந்து எடுக்க போகிறோம். இந்த வகுப்பாக நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா, it's a 10 days course. 10 days நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். என்ன தேவையோ அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து பிரார்த்தனைகள், சங்கல்பம், வேண்டுதல், பிரபஞ்சம் காட்டும் வழிமுறைகளை ரொம்ப அழகாக நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து law of money, law of all எல்லாமே அதில் இருந்துன்னு இருக்குது. நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா 9790991004, 9790991004. இது வந்து ஜூம் கிளாஸாக எடுக்கிறோம். அதில் நீங்களும் பங்கேற்கணும்னு நினைக்கிறவா தாராளமாக பங்கேற்கலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.